அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. பெண்கள் ஒரு ஆக்கும் சக்தி. இந்த பெண்களை சரியாக முறைப்படுத்தினால் அனைவருமே சாதனையாளர்களாக வர முடியும். ஆனால் பல பெண்களிடம் தெரிந்தோ தெரியாமலோ ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே பெண்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலையும் வேலை என்றும் கஷ்டம் என்றும், இது ஏன் நீ செய்ய வேண்டும், சரிசமமாக ஆணும் பெண்ணும் ஒன்றுதானே என்று விதைத்ததனுடைய விளைவு இன்று பல பெண்கள் சுயநலமாக சிந்திக்கிறார்கள், சுயநலமாக செயல்படுகிறார்கள், அழிக்கும் சக்தியாக கூட மாறிவிட்டார்கள். பல குடும்பங்களில் கூட இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது இன்றைய சமூகத்தில். அப்போது ஒரு பெண் எல்லா இடங்களிலும், ஒரு நதியை எடுத்துக்கிட்டால் போல பெண்ணுக்கு இணையாக, ஒரு நிலாவை எடுத்தால் பெண்ணுக்கு இணையாக, ஒரு கார் முகில் மேகத்தை பார்த்தால் பெண்ணுக்கு இணையாக, ஒரு செயல்பாடு தெய்வம் வணங்குவதை எடுத்துட்டால் கூட பெண்ணுக்கு இணையாக, இப்படி எல்லா இடத்திலும் பெண்களை போற்றக்கூடியதாகவும் பெண்களை மதிக்கக்கூடியதாகவும் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதாகவும் செயல்பாடுகள் இருக்கிறது. ஆனால் வீட்டை வழிநடத்துவதற்கும் வீட்டினை வளர்ச்சியடைய செய்வதற்கும் குடும்பத்தினை மேம்படுத்துவதற்கும் செய்யக்கூடிய செயல்கள் ஏன் வேலை என்று கருதக்கூடிய ஒரு எண்ணம், ஒரு சிந்தனை, ஒரு செயல் ஒரு பெண்ணுக்குள் விதைக்கப்பட்டது. இதுதான் பழைய DNA அறிவு பதிவுன்னு சொல்கிறோம். அப்போது ஒரு பெண் நதி போலவும் நிலவு போலவும் ஒரு ஆற்றல் மிக்க பெண்ணாகத்தான் இயற்கை படைக்கப்பட்டுள்ளது. ஒரு குடும்பத்தில் ஆணும் பெண்ணும் சரிசமம் என்றாலும் சமநிலை என்றாலும் ஆண் செய்ய வேலையை ஆண் தான் செய்ய முடியும், ஒரு பெண் செய்யக்கூடிய வேலையை பெண் தான் செய்ய முடியும். இப்போது ஒரு பெண்ணினால் ஒரே நேரத்தில் குழந்தையை பாதுகாக்க முடியும், குடும்ப சூழலை சமாளிக்க முடியும், அதே நேரத்தில் தன்னுடைய வேலைகளையும் பார்த்து கொள்ள முடியும். ஆனால் ஒரு ஆணினால் இந்த சூழலை சமாளிக்க முடியாது. ஏனென்றால் ஒரு ஆண் வெளியில் சென்று பொருளாதாரம் ஈட்டுவதற்கும் அங்கு வெளியில் இருக்கக்கூடிய தன்னுடைய வாழ்வாதாரத்திற்கு தேவையை தேடுவதாகவும் தான் செயல்பாடுகள் அமைக்கப்பட்டுள்ளது. இயற்கையின் படைப்பில் அவ்வாறு உருவாக்கப்பட்டுள்ளது. அப்போது பெண்ணுக்கு ஒரு நிலையும் ஆணுக்கு ஒரு நிலையும் இயற்கை படைத்துள்ளது. நம் கையில் இருக்கக்கூடிய விரல்களும் கூட 5 விரலும் ஒன்றாக இல்லை. ஆனால் 5 விரலையும் சேர்த்து கை என்று சொல்கின்றோம். அதே போலத்தான் ஒரு ஆணும் பெண்ணும் சமநிலை என்றாலும் ஆண்கள் செய்யக்கூடிய சில வேலைகள் ஆண்கள் தான் செய்ய வேண்டும், பெண்கள் செய்யக்கூடிய சில வேலைகளை பெண்கள் தான் செய்ய வேண்டும். உதாரணத்திற்கு வீட்டு வேலைகள், அதாவது பாத்திரம் துலக்குறது, வீடு கூட்டுறது, வீட்டை குழந்தைகளை பராமரிப்பது, வீட்டு பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ளுதல், இது போன்ற செயல்களை ஒரு ஆணுக்கு திணிக்கப்பட்டாலோ ஒரு ஆணுக்கு செய்ய வைத்தாலோ அவருடைய டிஎன்ஏ பெண்களாகிய டிஎன்ஏவாக மாறிவிடும். அப்போது அந்த ஆண் வந்து ஒரு அத்தாரிட்டியாக பேசக்கூடியது இருக்காது. பெண்களைப் போல வளைந்து நெளிந்து கொலைந்து பேசக்கூடிய தன்மை தான் உருவாகும். அதே போல் ஒரு பெண்ணை வந்து ஆணுக்கு நீ சரிசமம், சமநிலை, சரிநிகர் என்று சொல்லி வெளியில் அனுப்புவதும் அதிகமான செயல்பாடுகளை திணிப்பதினால் அந்த பெண் அதிகாரம் அளிக்கக்கூடிய பெண்ணாக மாறிவிடுகிறாள். ஒரு கட்டை குரலில் பேசக்கூடிய தன்மையும் ஒரு அதிகார தோணியிலும் தனக்கு கீழ்தான் மற்றவர்கள் எண்ணத்திலும் செயல்பட ஆரம்பித்து விடுகிறார்கள். இதனுடைய விளைவு அந்த பெண் ஆணாகவே நினைத்து விடுகிறாள். இதனால் தான் பல குடும்பங்களில் ஆணுக்கும் பெண்ணுக்கும் கணவன் மனைவிக்கு இடையே பல உறவு பிரச்சனைகளும் வாழ்க்கை பிரச்சனைகளும் பொருளாதார சிக்கல்களையும் எதிர்கொள்கின்றார்கள். அப்போது பெண்கள் வந்து வீட்டில் வேலை செய்கிறதே மிக கஷ்டம்னு அவங்களுக்கு எப்படி தெரியுதுன்னா அந்த பெண்ணினுடைய தாய் மூலியமாக தான் தெரியும். ஃபஸ்ட்டு நானே செய்ய வேண்டியது இருக்குதுன்னு ஒரு தாய் வீட்டில் புலம்புனா அந்த பெண் குழந்தையும் அப்படி தான் புலம்பும். இப்போ சமைக்கிறது கஷ்டம்னு எடுத்துக்கிட்டால் அந்த சமைக்கக்கூடிய தாயோட அம்மா எப்படி வளர்த்திருப்பாங்க? இன்றைய காலகட்டத்தில் ஒரு தாய் இருக்காங்கன்னா ஒரு ஆண் வந்து சம்பாரித்து கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இன்றைய சமூகத்தில் வந்து டிஜிட்டல் உலகத்தில் இருக்கிறோம், அனைத்து வசதிகளும் இருக்குது. கிரைண்டர் இருக்குது, மிக்சி இருக்குது, வாகனம் இருக்குது. ஆனால் அந்த பெற்றோருடைய பெற்றோரை பாருங்கள், எந்த வசதியுமே இல்லை. மாவாட்டணுன்னா கையில் தான் ஆட்டுவாங்க, ஜென்ஸ் ஆட்டி கொடுத்தாங்க. ஒரு வயலுக்கு போய் வேலை செஞ்சாங்க, ஜென்ஸுக்கு நிகராக லேடிஸ் போனாங்க. ஆனால் அங்கே வந்து அடிமைத்தனம் பண்ணலை, பெண்கள் வேலைக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அந்த பொருளாதாரம் ஈட்ட முடிஞ்சது, சொத்துக்கள் சேர்த்துனாங்க. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய பெற்றோர்களும் பெற்றோர்களுடைய குழந்தைகளும் அந்த சொத்துக்களை அழித்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அப்போ ஆணும் பெண்ணும் சரிநினமாக சம்பாதிப்பது என்பது ஒன்று, அந்த சம்பாதித்ததை எப்படி செலவு செய்கிறோம் என்பது ஒன்று. அன்றைய காலத்தில் டிஜிட்டல் எதுவுமே இல்லை, பொருளாதாரம் சேர்த்துனாங்க. ஒரு நாளைக்கு ஒரு நேரம் சாப்பிட்டுக்கிட்டு பல நேரம் பட்டினி இருந்து சேர்த்து வச்சாங்க. இன்றைக்கி ஒரு நாளைக்கு 10 நேரம் சாப்பிட்றாங்க, கடன் வாங்கி சாப்பிட்றாங்க. இன்றைக்கும் அன்றைக்கும் இதுதான் வித்தியாசம். அப்போ பழைய இதில் தான் இருக்கணுமா அப்படின்னா உங்கள் ஹியூமன் இன்டெலிஜென்சி ஏஐக்கு ஒர்க் பண்ணுதா, உங்களோட இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு ஒர்க் பண்ணுதா? உங்களையே சிந்திச்சு பாருங்கள். அப்போது ஒரு பெண்ணுக்கு வந்து தான் வீட்டு வேலை செய்யறது சமைக்கிறது கஷ்டம்னு சொல்லிச்சுன்னா அந்த தாயிடத்திலிருந்து தான் இந்த பெண் குழந்தைக்கு ஃபார்வேர்ட் ஆகிருக்கும். அப்புறம் ஒரு நாளைக்கு நான் எத்தனை தடவை சமைக்கிறதுன்னு புலம்பக்கூடிய பெண்கள், நான் மட்டுமே என் குழந்தைகளை பார்க்கணுமா, ஏன் அப்பா என் கணவருக்கும் பங்கீடு இருக்குல்ல, அப்பா தானே, பார்த்தா என்ன செஞ்சா என்ன அப்படின்னு சொல்லி பல பெண்கள் ஆர்கியூமெண்ட்டுக்கு வர்றாங்க. இது முற்றிலும் தவறு. ஆண்களிடத்திலிருந்து, அதாவது அம்மாவிடமிருந்து அன்பை பெற்றுக்கொள், அப்பாவிடமிருந்து அறிவை பெற்றுக்கொள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு தாய் வந்து வீட்டில் எந்த பொறுப்புகளை ஏற்றுக்கிட்டு செய்கிறாங்களோ அந்த தாய்க்கு, அந்த பெண்ணுக்கு சகித்து கொள்ளும் தன்மை, புரிந்து கொள்ளும் தன்மை, சமாளிக்கும் தன்மை இருக்கும். அதே ஒரு ஆணுக்கு வந்து வெளி உலகத்தில் போய் பொருளாதாரம் ஈட்டக்கூடிய ஒரு ஆணாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அறிவு இருக்கும். இதை மாற்றி செயல்படும் பொழுது ஆண் வந்து வெளியில் போயிட்டு வந்துட்டு வீட்டிலையும் வேலைகள் சில தள்ளப்பட்டு கட்டாயத்தின் அடிப்படையில் செய்கிறப்ப அவங்க அறிவு பெண் தன்மையில் தான் இருக்கும். அந்த குழந்தை வந்து ஒரு தாயை எப்படி பார்க்குதோ அப்படி தான் தந்தையையும் பார்க்கும். அப்போ ஆண் தன்மை, ஆணிடமிருந்து அறிவை தான் பெற்றுக்கொள்ளக்கூடிய அறிவாக இருந்தால் மட்டும்தான் அந்த குழந்தைக்கு வளர்ச்சி கிடைக்கும். இதை வந்து பெரும்பாலும் பெண்கள் இன்றைய ஜென்ரேஷனில் இப்போ வளர்த்தக்கூடிய பெற்றோர்கள் தன்னுடைய பெண் குழந்தைகளுக்கு எல்லா சுதந்திரத்தையும் கொடுத்து வளர்த்து விட்டார்கள். அந்த பெண் அடிமைத்தனமாக தான் அங்கே வளர்த்தி கொண்டிருக்கிறார்கள் தன்னுடைய குழந்தைகளையும் கணவனையும். அப்போது ஒவ்வொரு பெண்ணுமே சமைக்கிறதுக்கு சங்கடப்படக்கூடிய அத்தனை பெண்களுமே அழிக்கும் சக்தியாக உடைய பெண்களாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ குடும்ப அடுப்படியில் இருக்கிறதுக்கு தான் பெண்களா அப்படின்னா அதுவும் ஒரு கலைங்கிறது யாருக்கு தெரிய மாட்டேங்குது. இப்போது ஒரு பிரியாணி மாஸ்டர் எடுத்துக்கலாம், புரோட்டா மாஸ்டர் எடுத்துக்கலாம், இல்லை ஒரு ஸ்வீட் செய்கிற மாஸ்டர் எடுத்துக்கலாம். அவங்க வந்து எப்படி ஒரு அதில் மாஸ்டராக இருக்காங்க, எப்படி திறம்பட அதை செய்கிறாங்க. அப்போ நிறைய பெண்கள் ஏன் இதை விட்டு விலகி வர்றாங்கன்னா, தன்னுடைய சுயநலம், தன்னுடைய கௌரவம், தான் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்ற சுயநலத்தின் அடிப்படையிலும் ஈகோ அடிப்படையிலும் வாழக்கூடிய வளர்ப்பு தான் வளர்த்தப்பட்ட வளர்ப்பும் வளர்ந்து வந்த விதமும் இந்த பெண்கள் இன்று குடும்பத்தில் அடாப்ட் ஆக முடியவில்லை. அப்போது புதுசு புதுசாக சமைக்கணும், புதுசு புதுசாக சாப்பிட்ணும், விதவிதமாக செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றையும் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இதோட விளைவு தான் உடல் சார்ந்த பாதிப்புகள், அந்த குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்குமே வந்துடுது. ஏன்னா ஒரே உணவை நான் ஏன் சாப்பிட்ணும்? நாங்கள் அன்னைக்கு வந்து பழைய சோறு தான் சாப்பிட்டாங்க. நைட்டு சமைச்சாங்க, அடுத்த நாள் மத்தியானம் வரைக்கும் அந்த பழைய சோறு தான் சாப்பிட்டாங்க. அடுத்த நாள் நைட்டு தான் சமைச்சாங்க. ஏதோ ஒரு கல்யாணம், விருந்து, ஒரு திருமண விழா இப்படின்னா தான் அன்றைய காலகட்டத்தில் இட்லி, உப்புமா, பூரி இந்த மாதிரி இருந்தது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் எல்லா உணவும் நினச்ச செகண்டில், நினச்ச நிமிடத்தில் கிடைக்கிறதுக்கு தயாராக இருக்குது. அப்போ நாக்கு வந்து ருசிக்கு பழகிக்குது, அடிமைத்தனமாயிருது. பெண்களும் அழிக்கும் சக்தியாக மாறிவிடுறாங்க. அப்போ பெண் வந்து ஒரு ஆக்கும் சக்தியாக எப்படியெல்லாம் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத உங்களைவே நீங்கள் சிந்திச்சு பாருங்கள். உங்களுக்குள்ளே நீங்கள் எதையெல்லாம் ஒரு தடைக்கற்கள் போட்டு வச்சுருக்கீங்க. நான் ஏன் செய்யணும், நான் எதுக்காக செய்யணும், நான் யாருக்காக செய்யணும், நான் தான் செய்யணுமா, நான் தான் என் குழந்தைகளை பார்க்கணுமா, நான் மட்டும்தானா, அப்போ நான் வாழ்கிறது எப்போ, எனக்கு எதுவும் கிடைக்கல இப்படின்னு ஒரு நாளைக்கு எத்தனை தடவை நான் நான் நான்னா தன்னை மட்டுமே சிந்திக்கிறீங்க. இதுதான் சுயநலம். இந்த இடத்துல உங்களோட ஹியூமன் இன்டெலிஜென்சி குறைஞ்சிரும், உங்கள் டிஎன்ஏ கராப்ஸ் ஆயிரும், உங்ககிட்ட வளர்ச்சிங்கிறது இருக்காது. இந்த பாதிப்பு தான் 7 தலைமுறைக்கும் இந்த டிஎன்ஏ அறிவு பதிவாக மாறுச்சுன்னா தான் பல பாதிப்புகள், மனம் சார்ந்த உடல் சார்ந்த பாதிப்புகள் வருது. எதையுமே ஏற்றுக்கொள்ள முடியாது, சகிச்சுக்க முடியாது, பார்த்தாலே கோபம் வரும், எனக்கு ஏன் இப்படின்னு விரக்தி நிலை வரும், நான் வாழ்ந்து என்ன ஆக போகிறேன்னு வரும், எனக்கு மட்டும் கிடைக்கலங்கிற ஆதங்கம் வரும், அழுகை வரும், வேதனை வரும். இந்த மாதிரி ஏதாவது ஒன்று தொடர்ந்து உங்களுக்குள்ளே போயிட்டுருக்குதா அப்போ தான் இது உடல் சார்ந்த பாதிப்பாகவும் உங்களுக்கு மாறிடுது. அப்புறம் இப்போ வந்து பெண்கள் வந்து ஆக்கக்கூடிய சக்தியாக இருந்தது மிகவும் குறைஞ்சிருச்சு. இதுக்கு மிகப்பெரிய ஒரு உதாரணம் சொல்லணும்னா, வேஸ்ட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபுட்டை வந்து நிறைய வேஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அன்றைய காலகட்டத்தில் ஒரு உணவு ஒரு நேரம் வயிறார சாப்பிட்றதுங்கிறது மிக பெருசாக இருக்கும். இன்றைக்கி வந்து 3 நேரத்துக்கு 5 நேரம் சாப்பிட்றாங்க. அந்த சமைச்சதை கொஞ்சம் உப்பு பத்தலை, டேஸ்ட்டு பத்தலைன்னா கூட கொண்டு அப்படியே குப்பையில் கொட்டுறாங்க. இந்த நிலைக்கு தான் இப்போ வாழ்ந்துட்டுருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் சமைக்கிறது இல்லாமல் ஆர்டர் பண்ணுறாங்க. இப்போ ஆன்லைனெல்லாம் நிறைய இருக்கிறதுனால ஃபுட்டு ஆர்டர் பண்ணுறாங்க. அந்த ஆர்டர் வந்தோடனே இது நல்லாவே இல்லைன்னு அப்படியே தூக்கி குப்பையில் கொட்டிடுறாங்க. எனக்கு இது வேணும் அது வேணும்னு சொல்லி ஒரு ஹோட்டல் கடைக்கு போனால் ஆர்டர் பண்ணிடுறாங்க. ரெண்டு ரெண்டு பீஸ் சாப்பிட்டு போட்டு அப்படியே தூக்கி குப்பையில் போட்டுட்டு வரக்கூடியவங்களையும் பார்க்குறோம். இது எல்லாம் தான் அவர்களுடைய டிஎன்ஏ பதிவில் பாதிப்புகள் ஏற்பட்டுருச்சு. இதுதான் உள பாதிப்புன்னு சொல்கிறோம். அப்போ இத்தனை பாதிப்புகள் ஒரு பெண்ணுக்குள்ள முடங்கி இருக்கிறப்ப அந்த பெண் எப்படி ஆக்கும் சக்தியாக மாற முடியும்? அழிக்கக்கூடிய சக்தியாக தான் அந்த பெண்ணினால் செயல்பட முடியும். ஆனால் எல்லாரும் சொல்கிறது பெண்கள் கஷ்டப்படுறாங்க, பெண்கள் வேதனைப்படுறாங்க, பெண்கள் பாவம், பெண்கள்னால எத்தனை சகிச்சுக்கிட்டு போகிறது, பெண்களே எல்லாம் செய்ய வேண்டியது இருக்குது, பெண்ணாக பிறந்தாலே கஷ்டம் அப்படின்னு சொல்லி தனக்கு சாதகமாக இருக்கிறவங்களெல்லாம் ஒன்று சேர்த்தி வச்சுக்கிட்டு பெண் ஆதிக்கம் செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க மற்றவங்களை. புரிந்து கொள்ளுங்கள் பெண்களே, நீங்கள் உங்களை நீங்களே புரிந்து கொள்ளலைன்னா நீங்கள் எப்படி மற்றவங்களை புரிஞ்சுக்க முடியும்? அப்போ நீங்கள் ஒரு ஆக்கும் சக்தியாக எப்படியெல்லாம் தனக்குள்ளே இருக்கிற தவறுகள், தனக்குள்ளே இருக்கிற குறைபாடுகள், தனக்குள்ளே இருக்கிறது எந்த விதத்துலையும் தான் மாற்றிக்கொள்ளக்கூடாது. ஆனால் தன்னுடன் இருப்பவர்கள் அனைவரும் மாறிக்கொள்ள வேண்டும், மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று வாதம் விதண்டாவாதம் செய்வதுதான் பல பெண்கள் வாழ்க்கையை இழந்து இருக்கின்றார்கள். இதற்கு பல டைவர்ஸ் கேஸ்கள் சொல்லலாம். பல பெண்கள் கணவன் ஒரு அவங்க அம்மா வீட்லேயும் மனைவி அவங்க அம்மா வீட்லேயும் வருடக்கணக்காக 5 ஆண்டு 10 ஆண்டுகள் கூட வருடக்கணக்காக வாழ்ந்து கொண்டிருப்பதற்கு காரணம் பெண்களே பெண்களுக்கு தன்னுடைய எண்ணத்தின் செயலின் அறிவின் அடிப்படையில் இயங்கிக் கொண்டிருப்பதினால்தான், அவர்கள் ஏற்படுத்தி கொண்ட எண்ணத்தின் அடிப்படையில் செயல்பட்டதினால்தான் இந்த பாதிப்பு. இந்த டிஎன்ஏ அறிவு பதிவை மறுசீரமைத்தால் மட்டும்தான் இவர்கள் இணக்கமான உறவு சார்ந்த, அறிவு சார்ந்த, அன்பு சார்ந்த, செயல் சார்ந்த வளர்ச்சியை உண்டாக்க முடியும். அப்போ பெண்கள் தான் மாறிக்கொள்ள வேண்டுமா? ஆண்கள் எல்லாம் சரியானா? ஒரு பெண் நினைத்தால் ஒன்றும் இல்லாத ஒன்றை மிகப்பெரிய கோபுரமாக கூட மாற்ற முடியும். அந்த சக்தி பெண்ணுக்கு உள்ளது. ஆனால் எந்த பெண்ணுமே அதை செயல்படுத்த முன் வருவதில்லை. ஆனால் மிகப்பெரிய கோபுரமாக இருக்கக்கூடியதை கூட ஒரு பெண் தன்னுடைய எண்ணத்தினாலும் கெட்ட எண்ணத்தினாலும் கெட்ட சிந்தனையினாலும் மற்றவர்கள் சொல்லி செய்ததினாலும் அந்த மிகப்பெரிய கோபுரத்தை கூட ஒன்றுமே இல்லாமல் தரைமட்டமாக அந்த குடும்பத்தையே சீரழித்தக்கூடிய பெண்களையும் பார்த்திருக்கின்றோம். அப்போ பெண்களுக்கு ஒரு இடத்தில் தான் சரியாக இருக்கும் பட்சத்தில் எதிர்முனையில் பல பாதிப்புகள் வருது என்றால் அதற்கான உளவியல் ரீதியான ஒரு ப்ரொஃபஷனலை கண்டறிந்து அவர்களிடம் இதற்கான தீர்வு முறையை எடுத்துக்கொண்டு அதை எப்படி சமாளிப்பது, அதை எப்படி பிரச்சனையை தீர்ப்பது என்பதற்கான வழிகளை தேடினால் வளர்ச்சி கிடைக்கும். இப்போது உங்களுக்கு ஹார்ட்டில் ஒரு பிரச்சனை இல்லை, அடிக்கடி ஒரு தலை சுத்தல் வருதுன்னா ஒரு ஹாஸ்பிட்டல் போகிறீங்க, ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்க, சரியாகுது. அதே மாதிரி உங்கள் பிரச்சனைக்கு உங்களோட பெண்களாகிய உங்களோட இதுலேருந்து பிரச்சனை வருதா, இல்லை நிஜமாலுமே எதிர்முனையிலிருந்து பிரச்சனை வருதானே தெரியாமல் பல பெண்கள் செயல்படுறதுனால தான் பல பெண்கள் பல உளவியல் பாதிப்புகளுக்கு, மனம் சார்ந்து உடல் சார்ந்த பாதிப்புகளுக்கு தள்ளப்படுகின்றார்கள். அப்போது ஒவ்வொரு பெண்ணுமே தான் நினைத்தால் தான் நினைத்தபடி, நினைத்த பொழுது, நினைத்த மாதிரி, நினைத்த நிமிடத்தில் வேண்டும் என்று செயல்படுவதினால்தான் பல குடும்பங்கள் ஒன்றுமற்ற நிலைக்கு போய்விட்டது. அப்போ ஒரு பெண் தொடர்ந்து ஒரு நாளைக்கு எத்தனை முறை தன்னுடைய பிரச்சனைகளை சிந்திக்கிறார்கள், எத்தனை முறை தன்னை மட்டுமே சிந்திக்கிறார்கள், கஷ்டம்னா என்னன்னே தெரியாமல் கஷ்டம்னு புலம்புறாங்க, எனக்கு மட்டும் ஏன் இப்படின்னு புலம்புறாங்க, நான் மட்டுமே எல்லாத்துக்கும் வேலை செய்யணுமான்னு புலம்புறாங்க. இது போன்ற எண்ணம், சிந்தனை, செயலிருந்து விடுபட்டாங்கன்னா அந்த குடும்பமே வளர்ச்சியடையும். அடுத்த 7 தலைமுறைக்கும் இது போன்ற பாதிப்புகளை வராமல் தடுக்க முடியும். இதற்கான உளவியல் பகுப்பாய்வு மற்றும் MSK mentoring program தான் ஒரு தனி மனிதனின் வளர்ச்சிக்கான பெண்கள் நல உளவியலில் பெண்கள் வீட்டின் கண்கள் என்பார்கள். அந்த கண்கள் யாரை எப்படி பார்க்கிறது, எப்படி பேசுகின்றது, எப்படி செயல்படுகிறது, தன் கண்ணில் குறைபாடா இல்லை எதிர்முனையில் இருப்பதில் குறைபாடா என்பதை கண்டறிந்து அதை உள பகுப்பாய்வில் முறைப்படுத்தும் பொழுதும் சரிப்படுத்தும் பொழுதும் அந்த பெண் சாதனை பெண்ணாகவும் சாதிக்கும் பெண்ணாகவும் உருமாற முடிகின்றது. இதற்காக தான் எங்களுடைய வெல்னஸ் தெரப்பியில் MSK mentoring program கொடுத்து கொண்டு வருகின்றோம்.